கல்கி படம் பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் இருக்கீங்க. அதுக்கு வேறு டைம் ஆச்சு உங்களுக்கு. இந்த படம் you are next அப்படின்ற படம் வந்து எனக்கு ஆதில்ன்றவர் எனக்கு மலேசியாவில் இருந்து, மலேசியா ஃப்ரெண்டு, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க மலேசியாவில். அதில் இவரும் ஒருத்தர். அவர் வந்து ஒரு டைரக்டர் கூட்டு வந்தார், ஷாரிஃப். ஷரீஃப் வந்து ஒரு கதை சொன்னார். ரொம்ப யூத்ஃபுல்லாக இருந்தது. ஒரு வித்தியாசமான ஒரு ஹாரர் ஃபிலிமு. அது என்னோடய கேரக்டரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அதனால தான் நடிக்க ஒத்துக்கிட்டேன். அந்த படத்தின் பூஜை இன்னைக்கு you are next. ரொம்ப ஃபஸ்ட் டைம் பண்ணுறாரு. பட்டு ஷார்ட் வாய்ஸ் கதை சொன்னார். அவருக்கு தெரிஞ்ச வகையில் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை, யூத்ஃபுல்லான ஒரு கதை. நிறைய யூத்துங்களாக இருக்கப்பா, என்ன எதுக்குப்பா போடுறேன்னா, இல்லை உங்களை யூத்தாக மாற்றி காமிக்கிறேன் அப்படிங்கிறாரு. தெரியல, அது எங்கே அங்கே போனால் தான் தெரியும் எந்த அளவுக்கு மாற்ற போகிறாரு அப்படின்னு. Anyway, it's an interesting subject. அதனால தான் நான் ஒத்துக்கிட்டேன். அந்த படத்தினுடைய பூஜை இன்னைக்கு. இவர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பேரன். அவர் எல்லாரும் பெரியவங்கெல்லாம் இருந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. எல்லா ப்ரொடியூசர் வந்து ஃப்ரம் பெங்களூர். எல்லாம் ஒரு ஒரு கூட்டாக ஒரு ஃபேமிலியாக இருந்து அதான் ஒரு கூட்டாக இருந்து பண்ணுறாங்க.
எல்லாம் ஒரு ஃபேமிலி.
இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று உங்களை போல் நானும் சாமியை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். பர்த்டேவா? Many more happy returns. அவர் பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு நல்ல நாளாக பார்த்து இன்னைக்கு பூஜை பண்ணியிருக்காங்க. இவர் கோ ப்ரொடியூசர் ரெண்டு பேர் பார்ட்னர்ஸு. அவருக்கு இன்னைக்கு வெட்டிங் டேவா சொல்லிட்டேன். ஸோ உங்களுடைய வாழ்த்துக்களோட பூஜை இனிதே முடிஞ்சது. நன்றி, வணக்கம். இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று உங்களை போல நானும் சாமியை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். பர்த்டேவா? Many more happy returns. அவர் பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு நல்ல நாளாக பார்த்து இன்னைக்கு பூஜை பண்ணியிருக்காங்க. இவர் கோ ப்ரொடியூசர் ரெண்டு பேர் பார்ட்னர்ஸு. அவருக்கு இன்னைக்கு வெட்டிங் டேவா சொல்லிட்டேன். ஸோ உங்களுடைய வாழ்த்துக்களோட பூஜை இனிதே முடிஞ்சது. நன்றி, வணக்கம்.